திமுகவின் உறுப்பினர் கூட்டம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்த மாவட்ட அளவிலான உறுப்பினர் கூட்டம் கோத்தகிரியில் அக்கட்சி மாவட்ட செயலாளர் தலைமையில் நடைபெற்றது. செயலாளர் முபாரக், ஒன்றிய செயலாளர் நெல்லை கண்ணன், அவைத் தலைவர் போகன், வீரபத்திரன், எக்ஸ்போ செந்தில் உட்பட பல முக்கிய உறுப்பினர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் உறுப்பினர்கள் ஆலோசனை கேட்கப்பட்டது.
மற்றும் தங்கேஷ் அவர்களே, வர்த்தகணி துணை அமைப்பாளர் சுரேஷ்குமார் அவர்களே, கே சண்முகம் அவர்களே, நெசவாளர் அணி அமைப்பாளர் பிரபுதாஸ் அவர்களே, அயலகணியின் துணை அமைப்பாளர்.
உறுப்பினராகவும் சுற்றுலாத்துறை அமைச்சராகவும் எங்களுக்கு பல்வேறு உதவிகளை இந்த பகுதியிலே, இந்த குன்னூர் சட்டமன்ற தொகுதியிலே நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் மாண்புமிகு அமைச்சர், தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களே.
குன்னூர் தொகுதியில் உள்ள மக்கள் தொகுதியில் ஒரு ஆளுக்கு வந்து நூற்றி இருபத்தி ஏழு ரூபா போட்டால் மூணு கோடி ரூபாய் அந்த மக்கள் தொகைக்கு கரெக்டாக பிரியுது. அப்படி கணக்கு போட்டு ஒரு ஒன்றியத்துக்கு, ஒரு கிராம பஞ்சாயத்துக்கு, ஒரு டவுன் பஞ்சாயத்துக்கு, ஒரு முனிசிபாலிட்டிக்கு எவ்வளோ இது வருதோ அதை அதன் அடிப்படையில் தான் பிரித்து அது கொஞ்சம் சின்ன சின்ன இந்த வேலை செய்ய முடியாத கொஞ்சம் சேர்த்து கொடுத்து கம்மி கொடுத்து அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஈக்குவலாக பிரிச்சுக்க தவிர இன்னைக்கு அதிமுக ஓட்டு போட்டவர்கள், நம்ம திமுக ஓட்டு போட்டவர்கள், இல்லை எஸ்டி, இல்லை படுகர், இல்லை வந்து இப்போ காலனி நம்ம சகோதரர் இலங்கை தமிழர்கள் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துல ஒரு சின்ன பிரிவினை பண்ண முடியாது. தலைவருக்கே பெரிய ஒரு சங்கடம் வந்து உள்ளாட்சி பிரதிகள் நம்ம ஆளுங்க வந்து நமக்கு அரசாங்கத்துக்கு ஒரு நல்ல பெயரை எடுத்து தர வேண்டும் என்ற நோக்கத்தோட உதவி செஞ்சு அந்த உள்ளாட்சி பிரதிகளில் வந்து தலைவராகிறதுக்கு.
இந்த மாதிரி பல திட்டங்கள் ஆட்சிக்கு வந்துடும். நமக்கு ஒரு அதிர்ஷ்டம், தலைவருக்கு ஒரு அதிர்ஷ்டம். பத்து தடவை தேர்தலில் பத்து எலெக்ஷன்ல அவர் தலைவரானவுடனே நம்ம சந்திச்சிருக்கோம். எல்லா தேர்தலிலும் சந்தித்து வெற்றி பெற்ற தலைவர் நம்முடைய தலைவர். நம்ம தலைவர் தலைவரான உடனே எல்லா தேர்தலையுமே தோத்து போனவங்க எடப்பாடி அவங்க யாரு அந்த கட்சி. கோத்தகிரி, கீழ்கோத்தகிரி வந்து ஓட்டு ஓட்டு எண்ணிட்டு வர்றப்போ அஞ்சாயிரம் ஓட்டு ஆறாயிரம் ஓட்டு கம்மியாக வரும். இந்த தடவை பதினஞ்சு கவனமா நம்ம ஜாஸ்தியாக வந்துட்டோம்லாம் நினைச்சிடக்கூடாது. நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும்னு சொன்னேன். அது என்னன்னா, அவன்.